பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ராஜ்யசபா தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகிவிட்டது. 6 இடங்கள், அதுல திமுகவுக்கு 4, அதிமுகவுக்கு 2 இடங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. திமுகவினுடைய 4 இடங்கள்ல ஓரளவுக்கு யார் யார் நிக்க போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஏற்கனவே எம்பியாக இருக்கக்கூடிய வில்சன், வழக்கறிஞர் வில்சன், திமுகவுக்கு அவங்க நடத்தக்கூடிய சட்ட போராட்டங்கள்ல பெரிய அளவுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியவர். அவர் மறுபடியும் ராஜ்யசபா எம்பி ஆக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கடுத்ததா அப்துல்லா, அவருக்கும் திமுக தலைமை துணை முதலமைச்சர் உதயநிதி போன்றவர்களுடைய ஆதரவு இருப்பதனால மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும்னு சொல்லப்படுது. இது ரெண்டுமே வந்து இன்னும் உறுதியாகாத தகவல் தான், ஆனா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். மக்கள் நீதி மய்யம் தலைவர் நடிகர் கமலஹாசனை ராஜ்யசபாக்கு அனுப்ப போறாங்க திமுக கூட்டணி சார்பா அப்படிங்கிறது தெரியும். ஏற்கனவே நடந்து முடிந்த லோக்சபா எலெக்ஷன்லேயே இதற்கான ஒப்பந்தத்தை திமுக தலைமை செய்திருந்தது. அதன் அடிப்படையில் அவர் ராஜ்யசபா எம்பி ஆகிறாரு. ஸோ அந்த காலியா இருக்கிற 4 இடங்கள்ல 3 இடங்கள் யார் யாரு அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்ம சொல்லிட்டோம். மீதி இருக்கிற அந்த ஒரு இடத்துக்கு திமுக தலைமை யாரை முன்னிறுத்த போகிறது அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. சரி, அதை யாருக்கு கொடுக்கலாம், யாரெல்லாம் அந்த இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, ஒரு அனாலிட்டிக்கலா பார்த்தோம் அப்படின்னா, மதிமுக பொதுச் செயலாளர் vaiko இப்ப ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அவருடைய பதவிக்காலமும் முடியுது. அவர் மறுபடியும் எம்பி ஆவதற்கு விருப்பப்படுவதாக தான் அந்த கட்சி வட்டாரத்துல சொல்றாங்க. மீண்டும் ஒரு முறை ராஜ்யசபா தேர்தலில் அவர் போட்டியிடணும்னு விரும்புறாரு. திமுக தலைமையிடமும் அது தொடர்பாக பேசியிருக்காங்க. இப்போ லாஸ்ட் டைம் அவர் கொடுக்கும்போது அது தேர்தல் ஒப்பந்தம், தேர்தல் நேரத்திலேயே மதிமுகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் அப்படிங்கிறது ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போது அந்த மாதிரி எந்த ஒரு ஒப்பந்தமும் கிடையாது. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் துரை வைகோவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அவர் தீப்பெட்டி சின்னத்துல போட்டிட்டு ஜெயிச்சாரு. இப்போ vaiko தரப்புல இருந்து கேட்டிருக்கிறாங்க. ஆனா திமுக தலைமை கொடுக்குமா, இல்ல திமுகவுக்கு வைகோவுக்கு ராஜ்யசபா சீட்டு தர்றதுனால பொலிட்டிக்கலா ஏதாவது கெயின் இருக்கா அப்படிங்கிற ஆங்கிள் தான் அவங்க யோசிப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது மதிமுகவுக்கோ அல்லது திரு vaiko அவர்களுக்கோ மீண்டும் ராஜ்யசபா சீட் தருவதற்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறது தான் அரசியல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. அப்ப திமுக வேற ஏதாவது கூட்டணி கட்சிகளுக்கு தருமா அப்படின்னு பார்த்தோம்னா, கூட்டணி கட்சி என்கிற அடிப்படையில கமலஹாசனுக்கு ஆல்ரெடி ஒரு சீட்டு தராங்க. ஏற்கனவே கமலஹாசனுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒப்பந்தம் மட்டும்தான் இதுவரையும் உறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. வேற எந்த கூட்டணி கட்சிக்கும் தரப்போறதா அவங்க எந்த ஒரு ஒப்பந்தமும் போடலை. அதனால மேக்சிமம் அது வந்து கட்சிக்காரங்களுக்கு தான், திமுகவை சேர்ந்த ஒருவருக்கு தான் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, எந்த மாதிரி கால்குலேஷன்ல அந்த ஒருவரை தேர்வு செய்வாங்க அப்படின்னு பார்க்கும்போது பல அம்சங்கள் இருக்கலாம். வரப்போற சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி அந்த நகர்வு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பிரதிநிதித்துவம் இல்லாத ஏதாவது ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருவருக்கு தரப்படலாம். இல்ல பொலிட்டிக்கலா எந்த மண்டலத்துல திமுக வந்து வீக்கா இருக்காங்க, இல்ல அங்க வந்து இன்னொரு பிரதிநிதி நமக்கு இருந்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றாங்களோ அப்படி ஒருவருக்கு தருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இப்போ இதை விட அதிமுக தரப்புல இருக்கக்கூடிய அந்த 2 இடங்கள் இருக்கு இல்லையா, அந்த 2 இடங்கள்ல யார் போட்டியிட போறா, யாரை முன்னிறுத்த போறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய டிஸ்கஷனா போயிட்டு இருக்குது.
இந்த 2 இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு அதிமுக விட்டுத்தரப்போகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்படி தருவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி யாருக்கு அந்த இடத்தை அவங்க தருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாம், இல்லை யார் அந்த இடத்தை கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று தேமுதிக இல்லைன்னா பாமக. முதல்ல தேமுதிக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்க. அப்போதே வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு தருவதாக அதிமுக தலைமை எங்களுக்கு உறுதி கொடுத்திருந்தாங்கன்னு பிரேமலதா சொல்லியிருந்தாங்க. பரவலா விஷயமும் அந்த பரவலா அந்த கருத்தும் பேசப்பட்டது. ஆனா அதிகாரப்பூர்வமா எடப்பாடி பழனிசாமியோ இல்லை அதிமுக தலைவர்களோ எந்த இடத்துலையுமே தேமுதிகவுக்கு நாங்க மாநிலங்களவை தேர்தலில் இடம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லவே இல்லை. இந்த தேர்தல் தொடர்பான அறிவிப்பு வர ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி கூட இதை பத்தின ஒரு விவாதம் வந்தப்ப அப்படி ஒன்றும் நாங்கள் எங்கேயும் சொல்லலையே அப்படின்னு ஒரு பிரஸ் மீட்லேயே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு. premalatha vijayakanth அந்த விஷயத்துல இன்னும் அமைதியாக தான் இருக்காங்க. அவங்க வந்து வெளிப்படையா அவங்களுடைய கருத்து எதையும் தெரிவிக்கல, அமைதியா இருக்காங்க. எப்படியாவது வாங்கலான்றது அவங்களுடைய கணக்காக இருக்கும். அவங்களுக்கு ஒரு தேவையும் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தேமுதிகவை தொடர்ந்து வழிநடத்துவதற்கும் அடுத்தடுத்த கட்டத்தில் தேர்தல்களை சந்திப்பதற்கும் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக இது மாதிரி ஒரு இடம் கிடைச்சது அப்படின்னா சுதீஷையோ அல்லது பிரேமலதா அவர்களோ ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னா பார்லிமெண்ட் போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருப்பாங்க. பட் அதிமுகவுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 10 மாசம் இருக்கு. ஆல்ரெடி பிஜேபி உள்ள வந்துட்டாங்க. பிஜேபி வந்து எத்தனை தொகுதிகள் கேட்க போறாங்கன்னு தெரியல. பிஜேபி உள்ளே வந்திருப்பதனால மற்ற கட்சிகள் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த சூழல்ல அவங்க கையில இருக்கக்கூடிய 2 மாநிலங்களவை சீட்டை ஒரு இடத்தை வந்து தேமுதிக கொடுக்கறதுனால இம்மீடியட்டா அவங்களுக்கு என்ன பலன் இருக்க போகுது, இல்ல சட்டமன்ற தேர்தலில் என்ன பலன் இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அரசியல்வாதியாக நிச்சயமாக அவங்க கணக்கு போட்டு பார்ப்பாங்க. இப்போது மாநிலங்களவை இடம் கொடுக்கறதுனால மட்டுமே தேமுதிக இந்த கூட்டணிக்கு வந்துரும்னு சொல்ல முடியாது. அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் எதுவும் பண்ண முடியாது, அவங்க எடுக்கிறதா முடிவு. வந்தாலும் சரி வரலனாலும் சரி அதை இவங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல இமீடியட்டா இதை கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் தான். இருக்கா இல்லையா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இல்லை என்கிற தகவல் தான் அதிமுகவினரே சொல்லக்கூடிய ஒன்னா இருக்கு. தேமுதிகவுக்கு ராஜ்யசபா இடம் வழங்கப்படுமா வழங்கப்படாதா அப்படிங்கிற கேள்விகளை பொதுவாக அதிமுகவினர்ட்டும் விசாரிக்கும் போது அவங்க சொல்றது வாய்ப்பு இல்லைங்க, இப்போ அந்த ராஜ்யசபா சீட்டை கொடுக்கறதுனால உடனே என்ன நடந்துற போது, இல்லை சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏதாவது கிரியேட் பண்ணிருமா, அதனால அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்த வாய்ப்பு anbumani ramadoss, அவர் இப்போ ராஜ்யசபா எம்பியா இருக்காரு, அவருடைய பதவி காலமும் முடியுது. மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா? கடந்த முறை அவர் ராஜ்யசபா எம்பி ஆனது அதிமுகவின் ஆதரவோடு தான். இந்த முறை அப்படி அதிமுக முடிவெடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. அதிமுக தரப்பை பொறுத்த வரைக்கும் பாமக தங்கள் கூட்டணிக்குள் வர வேண்டும் என்பதில் உறுதியா இருக்காங்க. ஏன்னா இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவ்வளவு முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆளுமையை நிரூபிப்பதற்கும் தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் கட்சியில அவருடைய பலத்தை நிரூபிப்பதற்கும் கண்டிப்பா இந்த தேர்தல் வெற்றி அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப முக்கியம். தேர்தல் வெற்றியை கருத்தில் கொண்டுதான் பாஜகவோடு கூட்டணியே சேரமாட்டேன் என்ற முடிவில் இருந்தவர் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அவங்களோட கூட்டணிக்கு போயிருக்காரு. அந்த வகையில திமுக கூட்டணி பலமா இருக்கிறது, திமுக கூட்டணியில இருந்து யாருமே வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கக்கூடிய சூழல்ல இருக்கிற கட்சிகளையாவது தன் பக்கம் அவர் கொண்டு வரணும். அப்படி பார்க்கும்போது பாமக, தேமுதிக அப்படிங்கிறவங்க நேச்சுரலா இந்த அலையன்ஸுக்கு வரணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு, இல்ல வரவழைப்பதற்கான முயற்சிகளையும் பண்ணுவாரு. தேமுதிகவோட ஏற்கனவே இப்ப இந்த ராஜ்யசபா சீட்டு விஷயத்துல ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. ரெண்டு கட்சிகள்ல யாரா ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும். இருக்கிற ரெண்டு இடத்தையும் ரெண்டு கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தா கட்சியில வந்து அவர் பெரிய எதிர்ப்புகளை சம்பாதிக்க நேரிடும். ஏன்னா இதை ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ்க்கு ஒரு இடத்தை கொடுத்தாங்க, ஜி.கே. வாசனுக்கும் ஒரு சீட்டு கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது வர வாய்ப்புகள் எல்லாம் நீங்க கூட்டணி கட்சிகளுக்கே கொடுத்துட்டு இருக்கீங்களே, கட்சியில பாடுபடக்கூடியவர்களுக்கு, கட்சியில உழைப்பவர்களுக்கு என்ன அப்படின்ற கேள்வி வரும். அதனால இரண்டு இடங்களையும் அப்படி தூக்கி கொடுத்துட முடியாது கூட்டணி வேணுன்றதுக்காக. அந்த வகையில பார்க்கும்போது பாமக வேணும் அப்படிங்கிறது அதிமுகவினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அப்படி இருந்தாலும் அவங்களுடைய பார்கெனிங் கெப்பாசிட்டி இதெல்லாம் மனசுல வச்சு உடனே அதை கொடுத்துட மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு கால்குலேஷன் பண்ணுவாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கும் நீங்க கூட்டணிக்கு வருவீங்களா அப்படிங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. தேர்தலுக்கு இன்னும் ஒரு 10 மாத காலம் இருக்கும்போது அவ்வளவு சீக்கிரம் பாமகவும் அந்த கன்ஃபர்மேஷனை கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு டிவிகேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, என்டிஏ இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, ரெண்டுல ஏதாவது ஒரு இடம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இப்போதைக்கு இருக்கு. அதனால பாமக இமீடியட்டா கூட்டணிக்கான சிக்னலை கொடுப்பாங்களா, பிஜேபி மாதிரி இப்பவே அலையன்ஸ்குள்ள வருவாங்களான்றது ஒரு பெரிய கொஸ்டின் தான். ஏற்கனவே பாமகவை பொறுத்த வரைக்கும் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையில கருத்து வேறுபாடு இருக்கு, அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு சீக்கிரம் இந்த முடிவெடுப்பாங்களான்றது ஒரு சந்தேகம். இப்ப பாமகவோட ஆங்கிள் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இப்ப கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அன்புமணி ராமதாசினுடைய பதவிக்காலம் முடிய போகுது. சரி, இந்த ராஜ்யசபா சீட் வேணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அவங்க எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கும் ஒரு 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இன்னைக்கு வரப்போற சட்டமன்ற தேர்தலில் பாமகவுக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா ராஜ்யசபா சீட்டை வாங்குறதுக்கு அவங்க தயாராக தான் இருப்பாங்க. ஆனா anbumani ramadoss அதுல போட்டியிடுவாரா இல்ல வேற யாரையாவது அவங்க முன்னிறுத்த போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்துல பாமக ஒருவேளை ராஜ்யசபா சீட் கேட்கறாங்க அப்படின்னா திமுக சைட்ல அவங்க கேட்க முடியாது. அந்த கூட்டணி பலமான கூட்டணியா இருக்கு, அங்க விசிகா இருக்காங்க, திமுக இவங்களை ஆதரிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதிமுகவிடம் அவர்கள் ராஜ்யசபா சீட் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சா கண்டிப்பா அவங்க கூட்டணிக்கு இப்பவே நீங்க வாங்க, இப்பவே கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடுங்க, நாங்க தரோம்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது ரொம்ப டூ இயர்லின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ ஜூன் 19ஆம் தேதி தேர்தல் அப்படின்னா இனி வரப்போற வாரங்கள்ல இவங்க கூட்டணி பத்தி அதிகாரப்பூர்வமா அறிவிச்சு அதுக்கப்புறம் அதுல அன்புமணி ராமதாஸ்க்கு ஒரு ராஜ்யசபா இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை பாமக இப்ப மிஸ் பண்ணாது அப்படின்னு தான் தெரியுது வெளியில இருந்து பார்க்கும்போது. அவங்களும் பரவாயில்ல, இந்த முறை போனா என்ன, இன்னும் அடுத்தடுத்த ராஜ்யசபா தேர்தல்லாம் இருக்கும், அப்ப நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஐடியால இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ பாமகவும் அந்த ராஜ்யசபா சீட்டு கேட்டு நெருக்கடி தருவதற்கான வாய்ப்பு இல்லை. அதிமுகவும் இதை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து இப்பவே கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணவும் வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த 2 இடங்களும் ஒரு அனாலிட்டிக்கலா பார்க்கும்போது அதிமுக தான் அவங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தி அதிமுகவுக்கு 2 ராஜ்யசபா எம்பிக்கள் அப்படிங்கிற மாதிரி போக வாய்ப்பு இருக்கு. இறுதியா பார்க்கும்போது இந்த 6 இடங்கள்ல கமலஹாசன் ராஜ்யசபா எம்பி ஆகிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய செய்தியா இருக்கும். மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்கி நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டாரு, கணிசமான வாக்குகளை வாங்கியிருந்தார். அதன் பிறகு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் தலைமையில ஒரு சில கட்சிகளை ஒருங்கிணைத்து கூட்டணி அமைத்தார். அந்த கூட்டணி வெற்றி பெற முடியல. கமலஹாசனே கோவை தெற்கு தொகுதியில வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதுனால அதை தொடர்ந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவோடு கூட்டணி வச்சிருக்காங்க. அந்த தேர்தலில் மக்கள் நீதி மையத்துக்கு எந்த இடமும் ஒதுக்கப்படலை. ராஜ்யசபா சீட் தரோன்னு அப்பவே ஒப்பந்தம் போட்ட அடிப்படையில் இப்போது அவர் ராஜ்யசபாவுக்கு தேர்வாகவிருக்கிறார். அவர் மக்கள் நீதி மையத்தை அடுத்த கட்டமா எப்படி கொண்டு போக போறாரு, இந்த சீட்டை கொடுக்கறது சட்டமன்ற தேர்தலையும் திமுகவோடு பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கும் இதுல இருக்கும். கமலஹாசனும் கடந்த முறை ஒரு பிரஸ் மீட்லேயே சொல்லியிருந்தாரு, விரைவில் நம் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும், சட்டமன்றத்திலும் ஒலிக்கும்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அப்போ திமுகவோடு தான் சட்டமன்ற தேர்தலிலும் பயணிக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. அதுல விஜய், சீமான் உள்ளிட்டவர்களையும் கணக்கில் வைத்து தான் திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் கணக்குகளை அரசியல் ரீதியாக மேற்கொள்வாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் ராஜ்யசபா தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம்.